பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதாக கூறிய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தியும் 20 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற கோரியும் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் தமிழக அரசை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக தேர்தல் வாக்குறுதியில் அளித்தபடி ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் 25% முதல் 45% வரை மட்டுமே காப்பீட்டு நிறுவனம் வழங்கி வருவதை கண்டித்தும், பட்டதாரி ஆசிரியர்கள் பதவி உயர்வில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற விதியை அமல்படுத்தக்கூடாது என்பன உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஆதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் ந. அசோக்குமார் உள்ளிட்ட திரளான ஆசிரியர்கள் பங்கேற்று தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
வீர வணக்கம் செய்கின்றோம். உங்கள் பெயரால் தியாகிகளே, சபதம் நாங்கள் ஏற்கின்றோம். வாழிய வாழிய வாழியவே, ஆசிரியர் ஒற்றுமை வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, ஆசிரியர் ஒற்றுமை வாழியவே. தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு உடனடியாக அமல்படுத்து. வழங்கிடு, வழங்கிடு. 4 முதல் வழங்கிடு. தமிழக.